அன்பே, என்னடா அது மழை காலமா இல்லை இது வெயில் காலமா? அது
எனக்கும் அந்த டவுட் இருக்கு.
ஆ
எல்லார் ஊர்லயும் இப்படிதான் இருந்தாலும் நம்ம ஊர்ல கொஞ்சம் கம்மி தான்.
ஆ
ஆனாலும் இந்த தடவை சம்மர் மாதிரியே இல்லை, பயங்கரமா நல்லா கொஞ்சம் மழை பெஞ்சு இங்க பாருங்க. இவ்வளோ பசுமையை என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா மே மாசத்தை?
அதாவது வானம் பார்த்த பூமி நம்ம சைடு. ஆனால் பார்த்தா பச்சை பசையர்னு தடவை மழை பரவாயில்ல.
அங்க பாருங்க அந்த மயில் கருப்பு எங்க போயிடுச்சு.
சேவல்.
எங்க அது வாட்டு கிணத்து மேட்ல எல்லாம் இது பண்ணிருக்கு. நம்ம தட்டை செடி தான் போட்டிருந்தோம், தட்டைப்பயிறு தான் போட்டிருந்தோம். பாதிக்கு மேல கம்பு போட்டிருந்தோம். அதுல என்ன அப்படின்னா வந்ததெல்லாம் சந்தோஷம். நான் பயங்கரமா அஸ்வினி வந்து விழுந்துருச்சு. அங்க பாருங்க, செடியை ஜூம் பண்ணி காட்டுங்க, நான் காட்டுறேங்க.
ம்
பாருங்க பயங்கரமா விழுந்திருக்கு. இது மருந்து வாங்கிட்டு
அஸ்வினி அஸ்வினி. ம்
வந்து வச்சாச்சு. இப்போ அடிச்சு விடணும். அது மழை வர மாதிரி இருக்கு. சரி அதனால மழை பார்ப்போம், வரலன்னா அடிச்சு விடுவோம், இல்லைன்னா நாளைக்கு தான் அடிக்க முடியும். என்னடா உலாவிக்கிட்டே இருக்க? அந்த இடத்துலலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, பயங்கரமா காஞ்சே போச்சு.
ரொம்ப அதிகமாகிடுச்சாம்மா இந்த மழை. அன்னைக்கு மழை கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது. மழை வந்தாலும் வரும். நம்ம மழை
இந்த தடவை எல்லாமே பரவாயில்ல. புளி தாங்க இந்த வருஷம் இல்லையா? எல்லா ஊர்லயும் இப்படித்தானா இல்லை எங்க ஊர்ல இப்படிதானு கமெண்ட் பண்ணுங்க. அதாவது மாங்காய் நல்லா பிடிச்சிருக்கு, ஆனா புளி சுத்தமா கிடையாது, ஓரளவுக்கு தான் பிடிச்சிருக்கு. வேப்பம் காய் வந்து நிறைய பிடிச்சிருக்காங்க பாருங்க. இங்கிருந்து பார்த்தா எனக்கு தெரியாது வீடியோல, நிறைய பிடிச்சிருக்கு.
வேப்பங்காய் தெரியாது. ம்
பூ நிறைய எடுத்துருந்ததுல்ல. இதை விட உங்களுக்கு சூப்பரான ஒரு, எங்களுக்கே ஒரு பெரிய, நாங்க ரொம்ப மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது செடியெல்லாம் பயங்கரமா காஞ்சிட்டு இருக்கு, தண்ணி வேற எடுத்து விட முடியலன்ட்டு. கடைசியில சூப்பரா மழை பெஞ்சு உங்களுக்கு செம்ம ஒரு சஸ்பென்ஸ் அப்படியே வாங்க. எந்த வருஷமுமே சம்மர் எனக்கு தெரிஞ்சு இப்படி இருந்ததே இல்லை, அவ்வளோ ஒரு பசுமையா இருக்கு. எங்கிட்ட எல்லாமே போட்டிருக்கோம், தட்டு செடி தான் போட்டிருக்கோம் எங்கிட்டும்.
இருந்திருக்கு. 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நல்லா மழை பெஞ்சிருக்கு. கார் மழை சரியாக பெஞ்சா எல்லா பருவமும் நல்லா இருக்கும். கார் மழையும் பருவமழையும் சரியாக பெஞ்சா எந்த விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆ
வேண்டாம்,
மெர்லின், ஹை
இங்க பாருங்க வேற லெவல்ல மரம்லாம் தழைஞ்சிருச்சு.
இங்கிட்டு வா.
இதுல ஒரு பிரச்சனை இருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, மரம் தழைஞ்சிருக்கா, இதுக்கு நம்ம வந்து நம்ம மேல தண்ணி எடுத்து விடணும், இல்லைன்னா அந்த கொழுந்து எல்லாமே காஞ்சு போயிடும். அடுத்தடுத்து மழை வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லை அப்படின்னா அந்த கொழுந்தெல்லாம் காஞ்சிரும். அதனால தண்ணி கண்டிப்பா எடுத்து விடணும். நிறைய செடி காஞ்சிருச்சுங்க. இங்க இருந்த குட்டி குட்டி செடியெல்லாம், மயில் போகுது, குட்டி குட்டி செடியெல்லாம் காஞ்சிருச்சு பாருங்க, நல்லா தழைஞ்சிருச்சு.
தண்ணியிலேயே இந்த மரம் போயிருமேன்னு நினச்சோம்.
ஆமா
போச்சு, தண்ணி இல்லை, மரம் சோலி முடிஞ்சுது.
சூப்பரா தழைஞ்சிருக்கு பாருங்க.
நல்லா தளைஞ்சிக்கிச்சுங்க எல்லாமே.
அது மஞ்சள் கடம்பெல்லாம் பாருங்க.
ம்.
எல்லாமே நல்லா தந்து.
இலுப்ப மரம்.
எஸ், அது வந்து எங்க மண்ணுக்கு அது நல்லா பயங்கரமா வருதுங்க அந்த மரம்.
அப்படியே 10 அடிக்கு மேலே போயிடுச்சு இலுப்ப மரம்.
ஆமா, நல்லாவே தழைஞ்சிருக்கு எல்லாமே. அதை விட இங்க பாருங்க பிரண்டைலாம். அப்புறம் நேத்து அம்மா பண்ணையில இருந்து புடுங்கிட்டு வந்தாங்க. பிரண்டை வந்து சேராதவங்க வந்து கையில புடுங்காதீங்க, ஏன்னா பிசு பிசுன்னு கையில பிக்க ஆரம்பிச்சிடும். எண்ணெய் தேய்ச்சிட்டு வந்தா உடைக்கிறப்ப கூட பரவாயில்ல, க்ளீன் பண்றப்ப கையில எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தேய்க்காம உரிக்காதீங்க. சாப்பிடவே லேப்பா வருது. இன்னுமே நிறைய பேர் வந்து கோழி ஷாப் வந்து என்ன இப்போ வரைக்கும் நேத்து லாஸ்ட் வரைக்கும் அந்த கமெண்ட், நேத்து கூட 4-5 கமெண்ட் அப்படிதான் வந்திருந்தது. அந்த கோழி ஷாப்புக்கு வந்து எவ்வளவு செலவு பண்ணீங்க, நான் அதுக்காக இண்டிவிஜுவலா வீடியோவே போட்டுட்டேன். கீழே கூட நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. இருந்தாலும் நான் இப்போ புதுசா பாக்குறவங்க, புதுசா சப்ஸ்கிரைபர் வந்துட்டே இருக்கனால நான் வந்து இப்போ சொல்லிடுறேன் மறுபடியும். 40,000 கிட்டத்தட்ட ஆச்சுங்க. இது வந்து 4 இயர்ஸ்க்கு முன்னாடியே, 4-5 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஏமாமா
4 வருஷம் 5 வருஷம் இருக்கும்.
5 வருஷம் ஆச்சு. அப்பவே வந்து 40,000 ரூபாய் செலவாச்சு. நீங்க வந்து இப்பத்த மாடலுக்கு வந்து நாங்க என்ன தப்பு பண்ணோங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். எதை நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறேன். இது வந்து நாங்க பண்ணதுல ஒரு பெஸ்ட் விஷயம் பாத்தீங்கன்னா நல்லா அகலமா வச்சு கட்டினது. அது வந்து பிரச்சனையே இல்லை. ஒரு பேட்ச் அப்படின்னா அந்த பேட்ச் ஃபுல்லா அதுலயே போய் அணைஞ்சிருது. ஸோ அதனால பிரச்சனை இல்லை. இந்த வலை மட்டும் இது வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக்கோட சேர்ந்த வலை.
அந்த
இது வந்து எங்களுக்கு அப்போதைக்கு எமர்ஜென்சிக்கு இல்லை, அந்த வலை பத்தாதனால வந்து இதை வந்து போட்டோம். ஆனா அது வந்து என்ன ஆகுதுன்னா உடஞ்சி உடஞ்சி பிஞ்சு வந்துருதுங்க பாருங்க. அப்படியே அது ஒரு மாதிரி சரியில்லை, அங்கிட்டுல புடுங்கிருச்சு அந்த வலை. அதனால வந்து இந்த வலையே முடிஞ்ச வரைக்கும் இரும்புலயே வாங்கி போட்டுக்கோங்க. மற்றபடி எதுவும் இல்லை. உள்ளெல்லாம் என்னடா கருப்பா இருக்குன்னு பார்க்காதீங்க. அந்த பேன் வந்து பிடிச்சிருந்தங்காட்டி பாத்தீங்கன்னா க்ளீன் பண்ணி விட்டங்காட்டி சுச்சோ எவ்வளவு அவர் கட் பண்ணிட்டாரு டக்குன்னு பதட்டத்துல.
ஓட்டங்கப்பா
எப்படி தேங்காய் வந்து அப்படியே குத்தி அங்க பாருங்க, அந்த ரூல் அப்படியே நிக்குது.
எப்பா சாமி மேலே பாருங்க. தென்னை மரம் தேங்காய் இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம். தேங்காய் வந்து டக்குன்னு விழுகுதுங்க.
அதே அங்க
அவங்களுக்கு இவங்களுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்கு, ஒரு 3 அடி தான் வித்தியாசம்.
ஜஸ்ட் மிஸ் நம்ம தலை ரெண்டா புடங்கிருக்கோம்.
தலை காலியாக இருக்கு. இங்கே பாருங்க, அதுவும் நட்டு மேலே சதக்குன்னு குத்தி நிற்கிது பாருங்க.
இன்னொரு
எப்படி நிற்கிது பாருங்க தேங்காய். அப்பாடி ஆத்தா,
அதனாலதான் சொல்றேன், இன்னொரு பெரிய மிஸ்டேக் நாங்க பண்ணது என்ன அப்படின்னா தென்னை மரத்துக்கு அடியில வந்து இதை கட்டினதுதான். ஒரு 2-3 ஓடு பாத்தீங்கன்னா 2-3 இடத்துல இங்க பாருங்க டேமேஜே ஆயிடுச்சு.
நீங்கள் எதுக்கு கொஞ்சம் இங்கிட்டு தள்ளி வர்றது நல்லது.
ஏய் இதோ இந்த இடம்லாம் டேமேஜ் ஆயிருக்கு.
ம்.
என்னடா காலையிலேயே சண்டை.
பெர்லின்
அதனால மரம் இருக்க இடத்துல எதையும் பண்ணாதீங்க. தென்னை மரம் இருக்க இடத்துல முக்கியமா எதையும் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து கரெக்டா அந்த மட்டை இது எல்லாமே அங்கதான் விழுந்து ஓடு டேமேஜ் ஆகுது. ஸோ அது மட்டும் மரத்துக்கடியில் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான். மற்ற மரம் பிரச்சனை கிடையாது, தென்னை மரம் தான் பிரச்சனை. நல்லா பிடிச்சிருக்குங்க இந்த வருஷம் காய் பயங்கரமா வந்து டெய்லி தண்ணி விட்டுட்டு இருந்தாரு இவரு. அதனால நல்லா வந்து காய் சூப்பரா பிடிச்சிருக்கு இந்த தடவை.
பல வருடங்கள் ஆயிடுச்சு இந்த மாதிரி தேங்காய் பிடிச்சாங்க. பாருங்க எவ்வளவு குறும்பு.
நல்லா தேங்காய் பிடிச்சிருக்குங்க தாட்டி.
இப்பெல்லாம் நிறைய வந்து தென்னை மரத்துக்கு என்னதோ ஆயில் எல்லாம் ஊத்துறாங்க. பட் நாங்க அந்த அளவுக்குலாம் எதுவும் பண்ணதில்லை. பட் நேச்சுரலா ஏதாவது இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வந்து பாக்குறவங்க சஜஸ்ட் பண்ணுங்க, நாங்க ட்ரை பண்ணி பாக்குறோம். அதாவது நல்லா காய் காய்க்கிறதுக்கு அது வந்து ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நேச்சுரலா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்றவங்க யாராவது தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா காய் பிடிக்கும்னா. வாங்க. மரம் புளிய மரம் சூப்பரா தழைஞ்சிருச்சு. தூரம் நீங்க பாருங்க, காலையில கிளைமேட் சூப்பரா இருக்குது.
மழை பெஞ்சா எல்லா மரம் நல்லா தலையும்.
அப்படியே ஜில்லுன்னு. இங்க பாருங்க, பிஞ்சு நிறைய பிடிச்சிருக்கா அந்த பூ. அது ஃபுல்லா நீ அப்படியே நெல்லிக்காய் ஏறும்.
நெல்லி மரம்
நான் ருத்ரன் இருந்தா என்ன பண்ணுவான் தெரியுமா? இதுல அப்படியே ஏறி வந்து அந்த தண்ணியெல்லாம் அந்த பைப்ல கொண்டு அது ஒரு விளையாட்டு.
பைப்பில்
இது ஒரு வாது பயங்கரமா உடஞ்சி விழுந்துருச்சுங்க அன்னைக்கு காத்துக்கு. நான் சொல்ல மறந்துட்டேன்.
நல்லா காற்று ஒரு வாது உடஞ்சிருச்சு.
நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க இந்த மரம் சூப்பரா இருக்கு, நல்லா தழைஞ்சிருக்குன்னு. இல்லை, இது கீழே இன்னும் வெட்டி விடணும். இதை வெட்டி விட்டா இன்னும் மேல ஹைட்டா போயிட்டே இருக்கும். இந்த மரம் ஆக்சுவலி நாங்க இது இங்க எதுக்காக வச்சோம்னு எனக்கு தெரியலன்னு நான் சொல்ல மாட்டேன், அவருக்கே தெரியல. ஆனா நல்லா அமைஞ்சிருச்சு. ஒரு மாதிரி ரெண்டு மரமே நல்லா வந்துருச்சு. கருவேப்பிலை, கத்தாழை எல்லாமே சூப்பரா தழைஞ்சிருக்கு. முருங்கை மரம், கருவேப்பிலை மரம், இந்த மாதிரி எலுமிச்சை மரம், இதெல்லாமே வீட்டுல வந்து இடம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா வைங்க. அதே மாதிரி இந்த துளசி, கண்டங்கத்திரி, அப்புறம் வந்து ஆடாத்தொடை, அப்புறம் இன்னொன்னு தூதுவளை, அப்புறம் வந்து கற்பூரவள்ளி, இந்த அஞ்சுமே முக்கியமானது. வீட்டுல இடம் இருக்கவங்க தொட்டியை கூட வாங்கி இது வைங்க, ரொம்ப நல்ல மூலிகை.
அன்பு, அந்த இதை பற்றி சொல்லிடு, அதை கொடுக்க என்னன்ட்டு.
வீட்டுல சொல்றேன். வீட்டுல வந்து சின்னதா நமக்கு பிடிக்கிற சளி, இருமல், காய்ச்சல் இது எல்லாமே இந்த 5 இது சரி பண்ணும். வீட்டுல இருக்கிற மிளகு சீரகம் மாதிரி தான் இந்த ஒரு 5 பொருள். அதுக்கப்புறம் மருதாணி பத்தி ஒரு முக்கியமான விஷயம், இது எனக்கே தெரியல, நான் ஒரு வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து நம்ம சாயந்தர டைம்ல வந்து பொறிக்க கூடாது. எந்த ஒரு இலையுமே ஒரு குறிப்பிட்ட டைம்க்கு மேல ஒரு 5:30 6 மணிக்கு மேல வந்து எந்த ஒரு பச்சையான இலையும் போய் பறிக்க கூடாது. அதே மாதிரி கருவேப்பிலை முதல் கொண்டு எல்லாமே. அதே மாதிரி மருதாணி வந்து காசு ஒரு ரூபாயாவது வாங்காம கொடுக்காதீங்க. இது வந்து மகாலட்சுமியோட ஒரு இதுன்னு சொல்லுவாங்களாம். அதனால வந்து ஒரு ரூபா கூட வாங்காம இது சும்மா கொடுக்க கூடாதாமா. அதே மாதிரி நம்ம பொறிச்சு கொடுக்க கூடாதான், அவங்க பறிச்சுக்க சொல்லிட்டு அவங்க 1 ரூபா 2 ரூபாயாவது வாங்கிட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, நான் ஒரு வீடியோல தான் பார்த்தேன். பட் ட்ரை பண்ணுங்க. எதுக்கும் நம்ம எப்படி சொல்றது, நம்ம கடவுள் இதுன்னு சொல்லிட்டாலே நம்ம கொஞ்சம் அதை யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி நல்லா தழைஞ்சிருக்கு பாருங்க. அங்க பாருங்க, அந்த கொடி பாருங்க எப்படி அழகா கம்பி வேலியில எப்படி பறந்துருக்கு.
கோவக்காய் தானே?
ம், கோவக்காய்.
நாட்டு கோவக்காய். இது வந்து கொழுமிச்ச மரம். இது வரவே மாட்டேங்குதுங்க. இந்த முள்ளை பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் பயம். ஆல்ரெடி நான் அதை சொல்லியிருக்கேன்.
பயங்கரமான முள்ளு.
ஆமா, ஷார்ப்பா இருக்கும். குழந்தைங்களாம் பக்கத்துல விடவே கூடாது. பட் இந்த ஸ்மெல்லு வேற லெவல், நல்லா இருக்கும். ஓகே, நம்ம சும்மா இது ஒரு சின்ன வீடியோ. நான் எதுவும் ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இதுல இருந்து எடுத்துக்க முடிஞ்சுன்னா எடுத்துக்கோங்க. ஸோ மழை வந்து நல்லாவே கோடை தூர ஆரம்பிச்சிருச்சு. கேரளால மழை ஸ்டார்ட் ஆனால என்னன்னு தெரியல, மிட் நைட்ல இருந்தே இப்படிதான் தூறிட்டே இருக்கு. இது பாருங்க கோழிகளின் வேலை. அவங்க வந்து கோலம் போட்டு விடுவாங்க, நம்ம அதை வந்து அழிச்சு கூட்டி அள்ளி கொண்டு போய் போடணும். மறுபடியும் சாணி போட்டு மறுபடியும் கோலம் போடுவாங்க. இதே வேலை வாங்க. ஃபுல்லா பறிச்சு வச்சிருக்கு பாருங்க. ஸோ இதை கூட்டுறதுக்கு எப்படியும் ஒரு 20 நிமிஷம் ஆயிரும். அதனால வந்து நம்ம இந்த வேலையை பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் முக்கியமாக வயிறு ஃபஸ்ட்டு பசிக்குது, நேரமே போய் சாப்பிடலாம். ஓகே, நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு பிளாக்ல பார்க்கலாம். பை.